டிஆர்பியிலேருந்து ரொம்ப முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. நான் வந்து லா காலேஜ் டிஆர்பி அப்ளை பண்ணணும், ஆனால் பிஹெச்டியும் பண்ணல, செட் எக்ஸாமும் பண்ணல, நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்குரிய பதில் தான் டிஆர்பி நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செட் எக்ஸாம் இன்னும் கிளியர் பண்ணல, அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தான் செட் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படிங்கிற நபராக இருந்தாலும் கூட நீங்களும் லா காலேஜ் டிஆர்பி அப்ளை பண்ணலாம். ஸோ இதை தான் டிஆர்பி இந்த நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ எதற்காக இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம அரசாங்கம் நடத்தக்கூடிய, அதாவது டிஆர்பி போர்டு வழியாக அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்த காலேஜ் டிஆர்பி, அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பியாக இருக்கட்டும், இல்லை லா காலேஜ் டிஆர்பியாக இருக்கட்டும், இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தகுதியுடையவர்களாக இருக்கணும், இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னாலே நீங்கள் ஒன்று பிஹெச்டி முடிச்சிருக்கணும், அல்லது பிஹெச்டி முடிக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு அடிப்படை தகுதி தேர்வான நெட் அல்லது செட் தேர்வை நீங்கள் பாஸ் பண்ணி வச்சிருக்கணுங்கிறது ரொம்பவே கட்டாயம். இப்போ கடந்த ஐந்து ஆண்டுகளாக நமக்கு செட் எக்ஸாம் எ நடத்தப்படலை. அப்போது இந்த செட் எக்ஸாம் எழுதாதவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு வந்து இங்கே மறுக்கப்படுகிறதா இது பார்க்கப்பட்டது. ஸோ இதை தொடர்ந்து மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா உயர்நீதிமன்றத்தை அணுகுறாங்க. ஸோ உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த உத்தரவின் அடிப்படையில் எல்லாருக்கும் சரிசமமான வாய்ப்பு வழங்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் டிஆர்பி இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஆர்பி என்ன நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய செட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்க இருந்த செட் எக்ஸாம் ஒத்திவைக்கப்பட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் தேதிகளில் நடைபெறுவதா இருக்கு. ஸோ இந்த மார்ச் மாதம் நடைபெறக்கூடிய இந்த தேர்வுக்கு நீங்க விண்ணப்பித்திருந்தீங்க அப்படின்னா, டிஎன்செட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு நீங்க விண்ணப்பித்திருந்தீங்க, இதுல எழுத போறீங்க அப்படின்னா தாராளமா நீங்களும் college T R B, law college T R B exam apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அனைவருக்குமான சரிசமமான வாய்ப்பை பகிர்ந்தளிக்கிறாங்க நம்ம டிஆர்பி போர்டுல இருந்து. ஸோ இது ரொம்பவே வரவேற்கத்தக்கது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு டிஆர்பி போர்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒருவேளை டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் law college T R B exam apply பண்ணுங்க. ஏன்னா லா காலேஜ் டிஆர்பிக்குரிய அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பனில் தான் இருக்குது. மார்ச் மூன்றாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு கால அவகாசம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம கையில் பத்து நாள் இருக்குது. ஸோ தாராளமாக டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க லா டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, and also pre law department அப்படின்னு சொல்லக்கூடிய English, economics, sociology, political science இந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்த அனைவருமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் லா காலேஜ் டிஆர்பி அப்ளை பண்ணிக்கோங்க. How to apply அப்படிங்கிற வீடியோ நான் தெளிவாக மேக் பண்ணியிருக்கோம், சிக்ஷா கிளாஸ்ல இருந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் அதுவுமே பாருங்கள். அடுத்ததாக இது தொடர்பாக எந்த செய்தி வேணும் அப்படின்னாலும் நம்ம சிக்ஷா கிளாஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே நான் போடுற வீடியோஸ் வந்து ரீச் ஆகும். கூடுதலாக டிஎன் செட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தேர்வோட முடிவுகள் வெளியிடப்படும் இல்லையா? அப்போ அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க மட்டும்தான் இந்த லா காலேஜ் டிஆர்பியோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். நீங்கள் தேர்வில் டிஎன்செட் தேர்வில் வந்து பாஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, ஸ்கோர் கார்டு மாதிரி. அந்த சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போய் டிஆர்பியோட இணையதளத்தில் நீங்கள் பதிவேற்றம் செய்யணும். ஸோ டிஎன்செட்டில் நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிஆர்பிக்கு தெரிவித்தா மட்டும்தான் அதுக்கு அவங்க தனியாக அப்ளிகேஷன் ஒன்றெல்லாம் ஓப்பன் பண்ணுவோம், டேட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஆர்பி வெப்சைட்டில் போய் அதை நீங்கள் பதிவேற்றம் செய்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட லா காலேஜ் டிஆர்பிக்கு ஹால் டிக்கெட் அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த ஹால் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம லா காலேஜ் எக்ஸாமுமே சிறப்பு சிறப்பாக எழுதலாம். ஸோ இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? டிஎன்செட் எக்ஸாமை கண்ணும் கருத்துமாக ரொம்ப முழு முயற்சியோட பரி படித்து அதில் தேர்ச்சி பெறணும். அதுதான் இப்போ உங்களோட குறுகிய கால இலக்கு. இதை நிர்ணயிச்சுக்கோங்க. இந்த பத்து நாளுக்குள்ள சூப்பராக டிஎன்செட் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்குரிய கோர்சஸ்மே நம்ம ஆஃபர் பண்ணுறோம், டெஸ்ட் சீரிஸ்மே ஆஃபர் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் தெளிவான விளக்கம் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக லா காலேஜ் டிஆர்பி எப்படி அப்ளை பண்ணுறது நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து தெளிவான முறையில் பிழை இல்லாமல் விண்ணப்பிச்சுக்கோங்க. கூடுதலாக நீங்கள் வந்து உங்களோட ரிட்டன் எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாமோட பேட்டர்ன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நூற்றி எழுபத்தைந்து கேள்விகள் கேட்குறாங்க. கூடுதலாக தமிழ் எலிஜிபிலிட்டியிலேருந்து உங்களுக்கு கேள்விகள் உண்டு. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் தகுதியானவர்கள் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் ரிட்டன் எக்ஸாமினேஷன் அந்த பேப்பரையே வேலிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பேட்டர்ன் பற்றியும் முழு விவரங்களும் நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதற்குரிய கோர்சஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது, டெஸ்ட் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது, அண்ட் ஆல்சோ டெஸ்ட் சீரீஸும் அவைலபிளாக இருக்குது. எது வேணுமோ நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டி மட்டும் தனியாக கிடைக்குமா? தாராளமாக தமிழ் எலிஜிபிலிட்டி மட்டும் வேணும்னாலும் நீங்கள் அக்சஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஸோ இலக்கணம், செய்யுள், உரைநடை பகுதி அனைத்துமே வந்து உங்களுக்கு இதில் கவர் ஆகிடும். கம்ப்ளீட் டெஸ்ட் சீரிஸ் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி ப்ரீ லா டிபார்ட்மெண்ட்டில் political science, economics, English, sociology and law department இதற்குரிய courses and online test series material இது எல்லாமே அவைலபிள். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய அட்மிஷன்ஸை என்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்து வரக்கூடிய law college T R B and also arts and science college T R B ரொம்ப முக்கியம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் டிஆர்பியுமே ரொம்ப விரைவில் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் டிஆர்பி இருக்குது. மார்ச் மா மே மாதம் வந்து லா காலேஜ் டிஆர்பி இருக்குது. அடுத்து ஜூன் ஜூலை மாதங்களில் நம்ம arts arts and science college T R B எதிர்பார்க்குறோம். ஸோ காலேஜ் டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருமே உங்களுக்கு அப்படி அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு, நீங்கள் இங்கே என்ரோல் பண்ணிக்கலாம். கூடுதலாக நிறைய பேர் என்ன சந்தேகம் எனக்கு கேட்டு கால் பண்ணீங்க அப்படின்னா, மேம் நான் இன்ஜினியரிங் காலேஜ் டிஆர்பி அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு இது பொருந்துமா அப்படின்னு கேட்குறீங்க. இங்கே நீங்கள் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இன்ஜினியரிங் காலேஜுக்கு நெட்டு செட்டு தேவை கிடையாது. ஓகே, ஸோ நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருந்தா மட்டுமே, எம்இ எம்டெக் முடிச்சிருந்தா மட்டுமே காலேஜ் டிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு தகுதியானவர்கள். இதை பற்றி ஏற்கனவே யூஜிசி டிராஃப்ட் பாலிசியில் நம்ம பேசியிருந்தோம். அதோடைய லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காம போய் பாருங்க. So thank you everyone, thank you all. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.